மீனராசிக்காரங்களுக்கு இது ஜென்மச்சனியாக இருக்குது. அப்போ ஜென்மச்சனி மீனராசிக்காரங்களுக்கு ஆரம்பம். அப்போ ஜென்மச்சனி அப்படின்னா ஏழரை சனியின் நடுப்பகுதி. பன்னிரெண்டு ராசிகளில் மோசமான பலன் அப்படின்னா யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு அப்படின்னு எல்லா மீனராசிக்காரங்களும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி இல்லை. அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்ததையுமே நமக்கு சிறு மந்தமாக வாழ்க்கை போய் அதுக்கடுத்து ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பாதையாக இந்த காலகட்டம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இப்போ நம்ம வந்து ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, ஐடி ஃபைல் பண்ணுறது எந்த விஷயத்துலையும், ஏன்னா யாராவது ஏதாவது நம்ம தப்பு நம்ம விஷயத்தில் கண்டுபிடிக்க வந்தாங்கன்னா தப்பு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லா விஷயத்தையும் சரியாக பண்ணோம் அப்படின்னா இந்த சனி பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருச்சுனாலே வீட்டில் வந்து கெட்டி மேலே. ஆனால் என்ன, பணவு பணவரவு பணம் சார்ந்த விஷயத்தில் செலவு செய்கிறது மட்டும் கவனமாக இருக்கணும். மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு தாம் தும்னு கடனை வாங்கி எல்லாம் பண்ணிவிட்டு பின்னாடி மாட்டி முழிக்கக்கூடாது. பக்தி கேஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருண் கார்த்திக். இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சனி பகவான் மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இப்போ நம்ம மீனராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு ஐம்பது சதவீதம் பாசிட்டிவான பலன்களாக இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கு இது ஜென்மச்சனியாக இருக்குது. அப்போ ஜென்மச்சனி மீனராசிக்காரங்களுக்கு ஆரம்பம். அப்போது ஜென்மச்சனி அப்படின்னா ஏழரை சனியின் நடுப்பகுதி. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தா மீனராசிக்கு எல்லாமே நெகட்டிவாக சொல்லுவாங்க, எல்லாமே ரொம்ப மைனஸாக இருக்குது. அப்போது பன்னிரெண்டு ராசிகளில் மோசமான பலன் அப்படின்னா யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு அப்படின்னு எல்லா மீனராசிக்காரங்களும் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி இல்லை. ஏன்னா மீனராசியின் அதிபதியே குரு பகவான் தான். அப்போ குருவின் வீடு தான் meena rasi. அந்த இடத்துக்கு சனி பகவான் வர்றதுனால சனி பகவான் எப்போதும் குரு பகவானுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாரே தவிர பாதகம் செய்ய மாட்டார். என்ன தடைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, ஆனால் கைவிட மாட்டார் சனி பகவான். அதுதான் இந்த ஜென்மச்சனி. அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அப்போ கவனமாக இருந்தோன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ எது எதுலாம் கவனமாக இருக்கணும்னா, பணம் சார்ந்த விஷயங்களில் முதலீடுகளையும் பணத்தையும் கவனமாக கையாள வேண்டும். நம்ம கவனமாக இருந்தோன்னா நமக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணார். நம்ம கவனக்குறைவோடு இருந்தோன்னா தான் நமக்கு வந்து ஏழரை சனி ஜென்மச்சனி பாடாப்படுத்திடும். நம்ம கரெக்டாக இருந்தோன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ வழிபாடுகள் நமக்கு தேவை, கவனம் தேவை. அப்படி இருந்தோன்னா நமக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணுவார். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு வேலையை விட்டுட்டு அடுத்து ஒரு புது வேலைக்கு போவோம். நீண்ட நாள் வந்து நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னா அந்த கம்பெனியிலேருந்து நின்று அடுத்து ஒரு புது வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அடுத்து நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்னா வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். ஆனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய விஷயம் உடனே நமக்கு வளர்ச்சியை கொடுத்துருமா அப்படின்னா ஜென்மன் சனி நடக்கிறதுனால உடனே வளர்ச்சியை தராது, ஒரு ஸ்லோவாக தான். ஏன்னா சனி பகவான் ஸ்லோ மூவிங் பிளானட் இல்லைங்களா?
அப்போ அதனால் இந்த காலகட்டத்தில் ஸ்லோவாக தான் நம்ம க்ரோத் இருக்கும். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்ததையுமே நமக்கு சிறு மந்தமாக வாழ்க்கை போய் அதுக்கடுத்து ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பாதையாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். முதலீடுகளை இனிஷியல் காலகட்டத்தில் ரொம்ப குறைவாக போட்டுட்டு போக போக படிப்படியாக நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா பார்ட் டைமாக இன்னொரு வேலையும் செய்யுங்க. அடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அடிஷ்னலாக இன்னொரு பிஸ்னஸும் பண்ணுங்கள். பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறீங்கன்னா பார்ட்னர் கூட ரொம்ப எல்லா விஷயத்தையும் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துக்கணும். எல்லா விஷயத்தையும் பக்காவாக எழுதிக்கிறது, டாக்குமெண்டேஷன், லீகல் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கரெக்டாக இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டத்தில் இப்போ நம்ம வந்து ஆடிட்டிங்கு, அக்கௌண்ட்ஸு, ஐடி ஃபைல் பண்ணுறது எந்த விஷயத்துலையும், ஏன்னா யாராவது ஏதாவது நம்ம தப்பு நம்ம விஷயத்தில் கண்டுபிடிக்க வந்தாங்கன்னா தப்பு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லா விஷயத்தையும் சரியாக பண்ணோம் அப்படின்னா இந்த சனி பகவான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். சனி பகவான்னாலே சரியாக செய்ய வேண்டும். அடுத்து நேர்த்தியாகவும் உண்மையாகவும் கரெக்டாக ஒரு விஷயத்தை பண்ணோன்னா சனி பகவான் நம்ம கூடவே இருப்பார். அடுத்து வந்து நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் உழைப்பு அதிகம் போட வேண்டியதாக இருக்கும். ஒரே ஒரு ஆள் வந்து எல்லா விஷயத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஆனால் வெற்றி கிடைக்குமானா வெற்றி கிடைக்கும், ஒரு தாமதத்தை தாண்டி வெற்றி கிடைக்கும். அடுத்து இப்போ காதல் கைகூடுமானா காதல் வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குங்க. ஏன்னா ராசிக்குள் ராகு பகவான் இருக்கிறதுனால காதல் பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த பிரச்சனையும் தாண்டி வெற்றி பெறணும்னா நீங்கள் கரெக்டாக இருந்து உண்மையாக இருந்து எந்த விஷயத்துலையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் நேர்மையாக இருந்தோன்னா உங்களுக்கு வெற்றி தான். அப்போ என்ன தான் ராசிப்படி பொது பலன் சிறப்பாக இல்லைன்னாலும் ஜாதக ரீதியாக உங்களின் தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். அப்புறம் நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா எந்த தடைகளையுமே நம்ம தாண்டிடலாம், எல்லாமே நமக்கு வெற்றியாக அமைஞ்சிடும். அப்போ இந்த காலகட்டத்தில் நேர்மையாக உண்மையாக இருக்க வேண்டும். உறவுகளுக்குள் பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. நேர்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா அந்த உறவு வந்து நீடிக்கும். அடுத்து திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தா ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருச்சுனாலே வீட்டில் வந்து கெட்டி மேலே. ஆனால் என்ன, பணவு பணவரவு பணம் சார்ந்த விஷயத்தில் செலவு செய்கிறது மட்டும் கவனமாக இருக்கணும். மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு தாம் தும்னு கடனை வாங்கி எல்லாம் பண்ணிவிட்டு பின்னாடி மாட்டி முடிக்கக்கூடாது. அதனால் செலவுகள் கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாமல் அளவான பணத்தை செலவு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும், பட் ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. அடுத்து புது வீடு வாங்குவீங்க, புது இடம் வாங்குவீங்க, புது வீடு குடி போவீங்க. ஆனால் என்ன, கடன் அதிகம் வாங்காமல் அளவான விஷயத்தை, அதாவது பெருசாக இமேஜின் பண்ணாமல் சிம்பிளான விஷயத்தை இமேஜின் பண்ணீங்க அப்படின்னா அது நடந்துடும். அடுத்து இந்த சனி பெயர்ச்சி போக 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 அடுத்து வரக்கூடிய வருடங்கள் வந்து உங்களுக்கு அடுத்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத வளர்ச்சியில் சனி பகவான் கொண்டு போய் உட்கார வைப்பார். இந்த இனிஷியல் காலகட்டம் மட்டும்தான் கொஞ்சம் தடைகள் உண்டே தவிர போக போக ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் பணம் கவனமாக கையாள வேணும். அடுத்து ஹெல்த். இப்போ வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நான் ரொம்ப ஹெல்த்தியாக தானே இருக்கிறேன், எனக்கு உடம்புல எந்த நோயும் இல்லை அப்படின்னு நீங்கள் மெத்தனமாக இருக்கக்கூடாது. உடம்பில் சிறு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்னன்னா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கோங்க. உடம்புல ஏதாவது நோய் ஏதாவது பிணி இருந்ததுன்னா அதுக்கு எந்த மாதிரி வந்து உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை டாக்டர்கிட்ட கேட்டு ஃபாலோ பண்ணி அதை மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து இரவு நேரம் நீண்ட நேரம் தூக்கம் முழிக்காமல் இருக்கணும். நேரமே வந்து தூங்கி அதிகாலை நேரமே எழுந்து நம்ம வேலைகளை செய்வது ரொம்ப சிறப்பு. அடுத்து மாணவர்கள்னு பார்த்தா இந்த காலகட்டத்தில் ஜென்மச்சனி காலகட்டத்தில் தூக்கம் நிறைய வரும். அப்போ தூங்கவே கூடாது. இந்த காலகட்டத்தில் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் மட்டும் தூங்கி மீதி காலகட்டத்தில் படிங்க, நிறைய எழுதி பாருங்க, டியூஷன் நிறைய போங்க, ஒர்க் அவுட் நிறைய பண்ணுங்கள், முயற்சிகள் நிறைய பண்ணுங்கள். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வெற்றி நிறைய கிடைக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியம்னு நான் சொல்லிட்டேன். ஆரம்ப காலகட்டத்தில் கீழே போய் அடுத்து ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து நிதி நிலைமையும் ஆரம்ப கட்டத்தில் கீழே போயிட்டு அடுத்து அபரிவிதமான என்னடா இது சனிப்பெயர்ச்சி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பயப்பட வேண்டாம். என்னதான் நம்ம கீழே போனாலும் சரியாக இருந்தோம்னா வாழ்க்கையில் வளர்ச்சி பாதைக்கு நம்ம போயிடுவோம். அடுத்து விலையுயர்ந்த பொருட்களை வெளியில் கவனமாக எடுத்து செல்ல வேண்டும். வீட்டில் எங்கேயாவது வெளில போகிறீங்க அப்படின்னா எல்லாமே பார்த்து ஒரு ஒரு விஷயம் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து நம்மளை நம்பினவங்களுக்கு எந்த துரோகமும் நம்ம பண்ணிடக்கூடாது. நம்ம நம்புகிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லா விஷயத்தையும் டிரான்ஸ்பரண்ட்டாக, ஒரு பிஸ்னஸே நம்ம பண்ணுறோன்னா பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் கலந்தாலோசித்து முடிவெடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எடுத்தவங்க கவுத்தோன்னு பண்ணால் தான் அது தப்பாக போயிடும். அப்போ எல்லா விஷயத்துலையும் ஒரு கவனமாக நம்ம செயல்பட்டோம்னா இந்த ஜென்மச்சனி நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு வெற்றியை அடுத்து கொண்டு போய் உட்கார வைக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் நமக்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை சித்தர் ஜீவசமாதி வழிபாடு ரொம்ப சிறப்பு. அப்போ சித்தர்கள் கோயிலுக்கு விபூதி வாங்கி கொடுங்க. சித்தர்கள் கோயிலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, அடுத்து சூ சூடம் பொருத்தி கும்பிடுறது, விபூதி, வாசனை திரவியங்கள், ஊதுபத்தி, அந்த மாதிரி புகை சார்ந்த விஷய வழிபாடுகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. சனிக்கிழமை சித்தர் ஜீவசமாதி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் வந்து அபரிவிதமான வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும். எந்த ஒரு நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் அதை தவிர்த்து பாசிட்டிவிட்டியை வந்து உங்களுக்குள்ளே இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. கூட பழக்க வழக்கம் இருந்ததுன்னா அதை எல்லாத்தையும் விட்டுருங்க. இயற்கையாக இயற்கை நெறிமுறையுடன் நல்ல இறைவனின் சட்டத்திட்டங்கள் உட்பட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணும்போது இந்த ஜென்மச்சனி நமக்கு வெற்றியை தான் கொடுக்குமே தவிர சனி பகவான் எப்போதும் உங்களை கைவிட மாட்டார். அதனால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இந்த ஜென்மச்சனியில் புது விஷயத்தை ஆரம்பித்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக லைஃப்பில் வந்து வெற்றி அடையுங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.